வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல், அதிலிருந்து நாட்டுப்புற கலைகள் குறித்து ஒரு சில வினாக்கள் இதில் பார்க்கலாம். மனிதனுக்கு இயல்பாக தோன்றுகின்ற உணர்வு கலை உணர்வு. கலைகளின் வளர்ச்சி நிலையை எத்தனை பிரிவுகளாக கொள்ளலாம் அப்படின்னா மூன்று பிரிவுகள். அது தொன்மை கலை, நாட்டுப்புற கலை, திருந்திய செம்மையான கலை அப்படின்னு மூன்று பிரிவாக சொல்லப்படுகிறது. இதில் இந்த தொன்மை கலை அப்படிங்கிறது பழங்குடி மக்கள் அவங்க நிகழ்த்திய கலைகள் தான் தொன்மை கலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் நாட்டுப்புற கலைகள்னால் நாட்டுப்புற அந்த கிராமப்புற மக்கள் அவர்கள் நடத்தக்கூடிய கலைகள். திருந்திய செம்மையான கலை அப்படிங்கிறது படித்து முன்னேறிய மக்களிடையே தோன்றக்கூடிய கலை திருந்திய செம்மையான கலைன்னு சொல்லப்படுது. மனிதன் பெரும்பாலும் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த அந்த காலத்தில் தோன்றிய கலை தான் தொன்மை கலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மக்களுடைய நடனம் வந்து காட்டில் உள்ள அபா அபாயங்களை குறிக்கும் வண்ணம் அமைந்துள்ள நடனம் எது அப்படின்னா நாகா பழங்குடி மக்களுடைய நடனமும் கோண்டு இன மக்கள் இவர்களுடைய நடனமும் அந்த அபாயங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக என்ன செய்து குறிக்கக்கூடிய வண்ணமாக இருக்கிறது. அடுத்ததாக சௌராஷ்டிர மீனவர்களினுடைய நடனம் ஆரவரிக்கும் கடலையும் சமவெளி மக்களுடைய நடனமானது இயற்கையின் அமைதியையும் குறிக்கிறது. அடுத்து கலைகள் சமயம், மந்திரம், ஏனைய செயல்பாடுகள் ஆகியவற்றிலிருந்து தெளிவாக வேறுபடுத்தப்படவில்லை. அழகியல் கூறுகள், விவசாயம் உட்பட பல தொழில்கள் ஊடுருவி சமய கலாச்சார அம்சங்களிலிருந்து பிரிக்க முடியாதனவாகவும் உள்ளன அப்படின்னு சொன்னது யாருன்னா சமூகவியல் பேரறிஞர் சொராக்கின் அப்படிங்கிறவர் தான் இந்த குறிப்பை சொல்லியிருக்கிறாரு. அடுத்து சிலம்பாட்டம். கம்புகளை கொண்டு ஒலி எழுப்பும் விளையாட்டுக்கு பெயர் வந்து சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. சிலம்பாட்டத்தின் தோற்ற வளர்ச்சியை வந்து இது நமக்கு சிலம்பாட்டம் அப்படிங்கிறது தெரியும், ஆனால் அந்த செய்தி இடம்பெற்று இருக்கிறது நடசாரி அப்படிங்கிற ஓலை பட்டயம் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்து சிலம்பாட்டத்தில் பின்பற்ற வேண்டிய அடிப்படைகள் அது எத்தனை அப்படின்னா மூன்று அடிப்படைகள் இருக்குது. ஒன்று கம்பு வீசுதல், அடுத்து காலடி எடுத்து வைத்தலில் பின்பற்ற வேண்டிய முறை, அடுத்து கம்பை வேகமாக வீசுதல். இந்த மூன்றும் அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பின்பற்ற வேண்டிய நெறிமுறையும் ஆகும். அடுத்ததாக ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதலின் எச்சம் அப்படிங்கிறது சொல்லப்படுறது ஜல்லிக்கட்டு. இது வந்து முழுமையாக எல்லா செய்திகளையும் நான் குறிப்பிடலை. எனக்கு வந்து என்னுடைய பீலிட்டு பாட புத்தகத்தில் இருந்த அந்த செய்திகளுடைய தொகுப்பில் இருந்து தான் உங்களுக்கு என்ன செய்யப்படுது படுது. இந்த பாடப்புத்தகத்துலேயும் வந்து துணை நூற்பட்டியல் வந்து எந்தெந்த நூலில் இருந்தெல்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இதுக்கு முந்தி இருக்கிற காணொலியிலையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு ஆத்தர்களுடைய புக்கு, அவங்களுடைய ஆசிரியர்களுடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்புகள் தான் இது. அதனால் மொத்த செய்திகளும் வழங்கப்படவில்லை, இல்லை இதை படித்தா மட்டும் போதும் அப்படிங்கிறதுல இதிலே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து என்ன செஞ்சாச்சு, இது வரைக்கும் நூறு வினாக்களுக்கு மேலே பதிவிட்டாச்சு. இன்னும் இப்போவும் இன்னும் தொடர்ந்து இதிலே ஒரு எழுபது வினாக்கள் இருக்கிறது. இன்னும் அதில் பாதி பகுதி, அதாவது நாட்டுப்புற கலைகள் அப்படிங்கிறதுலே இன்னும் நிறைய வினாக்கள் எடுத்து இருக்கிறது. அந்த வினாக்கள் எல்லாம் அடுத்து அடுத்தடுத்த காணொளிகளில் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதனால் இதில் வரக்கூடிய இந்த செய்திகளை முதல்ல குறிப்புகளாக எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அடுத்த புத்தகத்தில் உள்ள செய்தியை பின் உங்களுக்கு தொகுத்து வழங்கப்படும். அடுத்து ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதலின் எச்சம் அப்படின்னு ஜல்லிக்கட்டு சொல்லப்படுகிறது. ஜல்லிக்கட்டுக்காகவே காளைகள் வளர்க்கப்படுறதையும் காளைகளின் கழுத்தில் பணம் கட்டி விடுகின்ற வழக்கத்தையும் இன்றும் உள்ள பகுதி எது அப்படின்னு பார்த்தோன்னா நம்முடைய தென் மாவட்டங்களில் காணப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அதே மாதிரி சங்க இலக்கியங்களே பார்த்தோன்னா காளையை ஏறு தழுவி கன்னியரை கரம்பிடித்த செய்திகள்லாம் வரலாற்றில் இடம்பெற்று இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு நம்மளுடைய பாரம்பரியம் பண்பாடு அப்படின்னு நம்ம நினச்சிருந்தாலும் தேசிய விளையாட்டாக இருக்கக்கூடிய இடம் எதெல்லாம்னு பார்த்தோன்னா ஸ்பெயின், போர்ச்சுகல், மெக்சிகோ இந்த மூன்று பகுதிகளிலையும் ஜல்லிக்கட்டு தேசிய விளையாட்டாக இருக்கிறது. அடுத்ததாக காவடி ஆட்டம். காவடி ஆட்டம் எந்த கடவுளுடன் தொடர்புடையது? நாம் அறிந்த ஒன்று தான் முருகக் கடவுள். குறுந்தடியால் வளைத்து பல வண்ணம் காகிதங்களால் அலங்காரம் செய்து இரு முனைகளிலும் மயில் தோகைகளையும் செம்பையும் கட்டி வைக்கப்படுவது தான் வந்து என்னது காவடி அப்படின்னு சொல்லப்படுது. காவடி எடுப்போர் நாக்கு, உத உதடு, அதுக்கப்புறம் சிறிய சிறிய வேல்களை வந்து என்ன செய்வாங்களாம், அலகு குத்தி கொண்டு இருக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் காவு தடியே காவடியாய் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் டாக்டர் ஏ என் பெருமாள் அப்படிங்கிறவர் இதை குறிப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் காவுதடியே காவடியாய் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் டாக்டர் ஏ என் பெருமாள். காவுதல் என்பது கட்டி தொங்க விட்டு சுமத்தல் அப்படிங்கிற பொருளை தருகிறது. அடுத்ததாக இரண்டு மலைகளை கட்டி தூக்கி முருகனை வழிபடும் புராண நிகழ்ச்சியை பின்பற்றி காவடி எடுக்கும் வழக்கம் வந்ததாக கூறுவர். யார் அப்படின்னா இடும்பாசுரன் அப்படிங்கிற மன்னன். அடுத்ததாக சமய உணர்வில் வளர்ந்த ஆட்டம் கலை அப்படின்னு சொன்னால் காவடி ஆட்டத்தை சொல்லலாம். காவடி எடுக்கும் வழக்கம் உள்ள இடங்கள் எந்தெந்த இடத்திற்கு காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற குறிப்பு இதில் கொடுத்துருக்காங்கன்னா பழனிமலை, கழுகுமலை, மயிலம், குமாரக்கோயில். காவடியின் வகைகள் பார்த்தோன்னா சந்தன காவடி, சர்ப்ப காவடி, மச்ச காவடி, வேல் காவடி. காவடி சிந்தில் புகழ்பெற்ற ஒன்று அப்படின்னா அண்ணாமலை ரெட்டியார் அவர்களுடைய காவடி சிந்து தான். சமய நிகழ்ச்சிகளின் போது வழிபாட்டுக்காகவும் நேர்த்தி கடனுக்காகவும் நிகழ்த்தப்படுவது இந்த காவடி ஆட்டம். சமயம் மனிதனை கட்டுப்படுத்தி தான் விரும்பியவாறு செயல்படாமல் தடுக்கும் ஆற்றல் உடையது. அத்தகைய கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டு தன் திறமைகளை முழுமையாக காட்ட கலைஞர் விரும்பியதினால் காவடி ஆட்டம் சமய பிடியிலிருந்து நழுவி உரிமை கலையாக பிரிந்து இருக்க வேண்டும் என்றும் அதுவே தொழில்முறை கலையாக வந்துள்ளது அப்படிங்கிற குறிப்பை சொன்னது யாருன்னா டாக்டர் ஏ என் பெருமாள் அவர்கள். தொழில்முறை காவடி ஆட்டம் எப்போது நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னா திருவிழாக்களில் இரவு நேரங்களில் நிகழ்த்தப்படுகிறது. காவடி ஆட்டத்தின் போது இசைக்கப்படுவது என்ன இசைனா நையாண்டி மேளம். அடுத்து வழிபாட்டு கலையாக காவடி ஆட்டத்தினை நிகழ்த்தும் போது பயன்படுத்தப்படும் காவடி போன்று தொழில்முறை காவடி ஆட்டத்தில் பயன்படுத்தப்படுகிறது. தொழில்முறைக்கும் ரெண்டுக்கும் அப்படிதான். அது மாதிரி பூங்கரக ஆட்டம் ஆடுபவர்கள் தான் பெரும்பாலும் காவடி ஆட்டத்தை ஆடுவார்கள். அடுத்து கரகாட்டம். தலையில் குடத்தை வைத்து ஆடும் ஆட்டத்திற்கு பெயர் கரகாட்டம். கரகம் என்பதன் பொருள் காமண்டலம், ஆலங்கட்டி, நீர்த்துளி கங்கை, பூங்குடம். கரகம் அப்படிங்கிறதுக்கு இந்த பொருள்லாம் இருக்குது. சிலப்பதிகாரம் கரகாட்டத்தை எவ்வாறு குறிப்பிடுது அப்படின்னா குடக்கூத்து. கரகாட்டம் ஆடும்போது பத்து வரை எண்களை குறிப்பிட்டு பாட்டு பாடுவாங்க. அதான் ஒன்றாம் கரகம் எடுத்து எங்கள் முத்துமாரி, வசந்த காலனி கரகமாடி எங்கள் முத்துமாரி, இரண்டாம் கரகமாடி எங்கள் முத்துமாரி, ரத்தன கரகமாடி எங்கள் முத்துமாரி. இது அடுத்து கரகாட்டம் மாரியம்மன் திருவிழாவுடன் தொடர்புடையது. காவடி ஆட்டம் எப்படி முருகன் கோவிலோடு தொடர்புடையதோ கரகாட்டம் மாரியம்மன் கோவிலோடு தொடர்புடையது. சமய உணர்வு கரகம் தண்ணீராலும் சமயத்துக்கு ஆடக்கூடிய, அதாவது கோயில்களில் ஆடக்கூடிய சமயம் சார்ந்து ஆடும்போது அதில் தண்ணீரால் நிரப்பப்படுகிறது. தொழில் நோக்குடன் கரகம் ஆடும்போது அரிசியாலும் நிரப்பப்படுகிறது. கரகத்தை மக்கள் நிவர்த்தி கடனுக்காக செய்து கோவில்களில் கோயிலில் கரகம் கொண்டு போய் வைக்கிறதும் நேர்த்தி கடனாக செலுத்துறதும் இருக்குது. அடுத்து கோலாட்டம். இரண்டு கோல்களை பயன்படுத்தி ஒன்றுடன் ஒன்று மோதி ஒலி எழுப்பி ஆடுகின்ற ஆட்டம் தான் கோலாட்டம். கோலாட்டத்தின் தொடக்க காலத்தில் இறைவனை வாழ்த்தி பாடும் பாடலாக இடம்பெற்றது.
அடுத்து கோலாட்டத்தில் குறைஞ்சது எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னா பதினான்கு பேர் இருக்க வேண்டும். கோலாட்டம் காஞ்சிபுரத்தில் எவ்வாறு கூட கூறப்படுகிறது அப்படின்னா தண்டாசியா, காஞ்சிபுரத்தில் தண்டாசியா அப்படின்னு சொல்லப்படுது. அதே இது ராஜஸ்தானில் இந்த காவடி ஆட்டம், இந்த கோலாட்டம் எவ்வாறு காவடி ஆட்டம் இருக்குது, கோலாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சுண்டியராஸ். அடுத்து பின்னல் கோலாட்டம். அந்த கோலாட்டத்திலே இன்னொரு வகை பின்னல் கோலாட்டம். ஆடுபவரது கரங்கள் கயிர்களால் கட்டப்பட்டு மற்றொரு முனை உயரே ஓர் இடத்தில் கட்டப்பட்டிருக்கும். சுற்று சுற்ற பின்னல்கள் போடப்பட்டு மறு ஆட்டத்தில் அவை பிரிக்கப்படும். இதுதான் பின்னல் கோலாட்டம் அப்படிங்கிறது. பின்னல் கோலாட்டம் வந்து மோபேன் நடனம் போன்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து கும்மி ஆட்டம். கும்மி ஆட்டம் தமிழ்நாட்டு ஆட்டங்களில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அந்த முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. கும்மி ஆட்டத்தை குஜராத் கர்பா நடனத்துடனும் ராஜஸ்தானில் கும்மார் ஆடலுடனும் வகைப்படுத்தி சொல்லுவாங்க. அடுத்ததாக பெண்கள் விளக்கை சுற்றி கும்மி அடிப்பாங்க பெரும்பாலும். அப்படி கும்மி அடிக்கும்போது அவர்கள் பாடல்கள் பாடுவாங்க. அதில் கதை பாடல்கள் பாடி கும்மி அடிப்பதும் உண்டு. காலப்போக்கில் கும்மி பாடல்கள் இலக்கியத்தில் தனி பிரிவாகவே வளர ஆரம்பித்தது. அதனால் இந்த ஹரிச்சந்திரன் கும்மி, வள்ளியம்மை கும்மி, சிறுதொண்ட நாயனார் கும்மி இருக்கிறது. இஸ்லாமிய கிறிஸ்தவ கும்மிகள்னு பார்த்தோன்னா ந நபியுல்லா காரண கும்மி, ஞான உபதேச பேரின்ப பேரின்ப கும்மி. கும்மி ஆட்டத்தை மலையாள மொழியில் கை கொட்டி களி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. சரி, தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய செய்திகளை அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். சிறு சிறு வினாக்களும் சிறு சிறு குறிப்புகளும் நமக்கு பேருதவியாக அமையும். அதனால் எல்லா விஷயங்களையும் குறிப்பெடுத்து கொண்டு வைத்து படிப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். நன்றி.